நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பிகினர்ஸ்க்கான வீடியோவில் என்ன டிப்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பஃப் கை வைக்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது செமி பஃப். துணி பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும், ஆனால் நம்ம ஒரு 8 ப்ளீட் வர அளவுக்கு ஒரு பஃப் எப்படி வைக்கலான்றதை பார்க்கலாம். பொதுவாக ப்ளவுஸ் பாருங்கள், சாரியில் ரொம்ப கம்மியாக வர்ற துணியும் உண்டு. ஒரு 75 சென்டிமீட்டர் உள்ள துணி தான் இது. அதாவது சாரியோட ப்ளவுஸு. இது பார்த்திங்கன்னா 38 சைஸ் உள்ளவங்களுக்கு இதை ஒரு 10 இன்ச்சு பாருங்கள், 10 இன்ச்சு கை உயரம் வேணும். அதுக்கப்புறம் செமி பஃப் கேட்குறாங்க. அதை எப்படி நம்ம இதில் தைக்கலான்றதை பார்க்கலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா 10 இன்ச்சு நம்ம அளவு வைக்கிறோன்னா அதை விட பஃப் செமி பஃப் ஓரளவுக்கு வேணும் அப்படின்னா ஒரு 3.5 இன்ச்சாவது எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு துணி அந்த கையோட லென்த்து வேணும். ஆனால் இதில் இல்லை. பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா இருக்குது. அதாவது 11.5 இன்ச்சு தான் இருக்குது. இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆம்ஹோல் அளவை விட நம்ம தையலுக்கு போக பார்த்திங்கன்னா ஒரு 2-3 ப்ளீட் தான் வர்ற மாதிரி இருக்குது. இது நம்ம பஃப் வச்சோம்னா நல்லா இருக்காது. பாருங்கள், இப்படி ப்ளீட் ஒரு 7-8 ப்ளீட் வர்ற மாதிரி நம்ம வைக்கணும். இதை நம்ம எப்படி வைக்கலான்றதை பார்க்கலாம். ஏற்கனவே பாருங்கள், நான் ஒட்டு கொடுத்து தான் கை வச்சுருக்கேன் ரெண்டு பக்கமுமே. துணி சாதா, நம்ம சாதா கை ஏற்றுறதுக்கே 10 இன்ச் அளவுக்கு உயரம் மட்டும்தான் வருது, அகலம் வரல. இதை எப்படி நம்ம பஃப் கையாக மாற்றலான்றதை பார்க்கலாம். பாருங்கள், இந்த சென்ட்ரு பகுதியிலேருந்து நான் இந்த பக்கம் சென்ட்ரு அண்ணாண்ட 2 இன்ச்சு இன்னாண்ட 2 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு 8 ப்ளீட் வர்ற மாதிரி வச்சு எடுத்துக்கலாம். குறைஞ்சது ஒரு 8 ப்ளீட் இருந்தால் தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் இந்த மாதிரி பஃப் வைக்கும்போது. இது உங்களுக்கு பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது. இது மிஷினில் நீங்கள் வைக்க முடியலைன்னா கை ஊசி எடுத்து நீங்கள் டேக் பண்ணி கூட இந்த மாதிரி ப்ளீட்டை நீங்கள் வச்சுக்கலாம். கரெக்டாக ஃபஸ்ட்டு ப்ளீட்டை வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம அளந்து பார்க்கலாம். பாருங்கள், அளவு போக ஒரு அரை இன்ச்சு ஒரு 3/4 இன்ச்சுக்கு இருக்குது. இது நீங்கள் ரவுண்ட் கை ஏற்றுனீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதுவே நீங்கள் நேர்கை சைட் ஜாயிண்ட்டு நேராக ஏற்றுறீங்க அப்படின்னா இந்த அளவு துணி பத்தாது. இதை நம்ம எப்படி ஒட்டு கொடுத்து தைக்கலான்றதை பார்க்கலாம். இது துணி அதிகமாகவும் இல்லை, ரொம்ப பீஸ் அங்கங்கே இருக்கிறத நான் எடுத்து வச்சு ஒட்டு கொடுக்குறேன்.
பாருங்கள், இந்த மாதிரி 2 பீஸ் எடுத்து நீங்கள் வச்சு அப்படியே அடித்து திருப்பி படிமான தையல் போட்டுருவீங்க. அப்படி போடும்போது பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா தையல் போடுறத கஸ்டமர் பிரிக்கிறாங்க அப்படின்னா நம்ம ஒட்டு போட்டு சேர்த்து அவங்க பிரிச்சிடுறதுக்கு வாய்ப்புண்டு. அதனால் நீங்கள் அந்த மாதிரி இல்லாமல் இன்விசிபிளாக கீழ்ப்பகுதியில் பாருங்கள், லைனிங் கிளாத்தை கீழ்ப்பகுதியில் வச்சுட்டு மேலே மெயின் கிளாத்தை வச்சு அடித்து திருப்புங்க. இது ஒரு பாதி அளவு இருந்தால் கூட போதும். கீழ்த்த கையோட அளவில் பாதி அளவு இருந்தால் கூட நம்மளுக்கு போதும். அப்படியே அடிச்சுங்க, 2 தையலை போட்டுக்கோங்க. இதில் இதையும் நீங்கள் படிமான தையல் போடக்கூடாது, அதுவும் அப்படி தான் வெளியில் தெரியும். அதனால் நீங்கள் படிமான தையல் எதுவும் போடாதீங்க. 2 தையல் ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டு அப்படியே திருப்பி எட்ஜில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. துணியை சுருக்கம் இல்லாமல் இழுத்து பிடிச்சி ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ இந்த பக்கமும் அது மாதிரி பீஸ் கொடுத்து நீங்கள் தச்சு எடுத்துக்கோங்க கையோட 2 பகுதியிலையும். எவ்வளோ கம்மியாக துணி இருந்தாலும் அதை ஓரளவுக்கு நம்ம ஒட்டு போட முடிஞ்சாலும் போட்டு கஸ்டமருக்கு அவங்க நினைக்கிற மாதிரி நம்ம ப்ளவுஸை தைச்சி கொடுத்தா தான் அவங்க சந்தோஷப்படுவாங்க. திருப்பி நம்ம அந்த கஸ்டமர் நம்மக்கிட்டே வருவாங்க. பாருங்கள், அந்த ஆம்ஹோல் பகுதியை கரெக்டாக அளவெடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. முன்கை பின்கை பார்த்து அதை ஜாயின் பண்ணுறதுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ப்ளீட்டு சென்டராக இருந்தால் தான் நம்மளுக்கு பஃப் தூக்கலாக தெரியும். இல்லைன்னா நம்ம முன்பகுதியிலோ பின்பகுதியிலோ அதிகமாக ஏற்ற இறக்கம் வச்சுட்டிங்க அப்படின்னா பஃப் நம்மளுக்கு அழகாக தெரியாது. இந்த மாதிரி பால் பின் வச்சு நீங்கள் பின் பண்ணிவிட்டு அப்படியே கையை அளந்து பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு கரெக்டான அந்த பாயிண்ட் நம்ம தையல் போடுற இடத்தோட 1 இன்ச்சு அதிகமாக இருந்தாலே நம்மளுக்கு போதும். நம்ம அப்படியே வச்சு கை ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வர சேரீலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே தைச்சி போட்டுக்க முடியாத அளவுக்கு துணி கொடுக்குறாங்க. ஒரு 70 பாயிண்ட் வரைக்கும் கூட கொடுக்குறாங்க. அதனால் ரொம்ப ஒரு ஒல்லியாக இருக்கிறாங்க, சைஸ் சின்ன சைஸ் ப்ளவுஸுக்கு தான் தைக்க முடியும், பெரிய சைஸ் ப்ளவுஸுக்கெலாம் தைக்க முடியலை. அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி எங்கெங்கே ஒட்டு போடணுமோ போட்டு கஸ்டமர்கிட்ட எல்லார்கிட்டையும் இது தைக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. இப்போ அதாவது சாரியோட மேட்சிங் தான் கேட்குறாங்க ப்ளவுஸு. அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஒட்டு போட்டு தைச்சி கொடுங்க. அது வெளியில் தெரியக்கூடாது, நம்ம ஒட்டு போடுறது தெரியாத மாதிரி தைச்சி கொடுங்க.
பாருங்கள், ப்ளீட் பாருங்கள், இந்த அளவுக்கு ப்ளீட் வந்திருக்கு நம்மளுக்கு. இதை அப்படியே சைட் ஜாயின் பண்ணிவிட்டு திருப்பி பார்க்கலாம். நீங்கள் அந்த கை கூட பார்த்தீங்கன்னா எனக்கு அளவு வந்து கரெக்டான அளவு அவங்க கொடுக்கல. ஒரு 6 இன்ச்சு அளவுள்ள ஒரு கை தான், சின்ன கை தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் 10 இன்ச்சு அளவுக்கு எனக்கு இறக்க வேணும்னு கேட்டாங்க. நம்ம இந்த 6 இன்ச்சில் எவ்வளோ அளவு இருக்கோ அதை விட இந்த 10 இன்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை இன்ச்சு மட்டும் மைனஸ் பண்ணிக்கலாம் நீங்கள், கரெக்டாக இருக்கும். அதாவது கையோட சுற்றளவு நான் சொல்கிறது. பாருங்கள், சைட் ஜாயின் பண்ணியாச்சு. எக்ஸஸாக இருக்கிற துணியை ஒரு 3 தையல் போடுற அளவுக்கு விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இந்த நேர் தையல் கூட அழகாக ப்ளஸ் மாதிரி வருது பாருங்கள். கரெக்டாக வச்சு பின் பண்ணி அடிச்சிங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு இப்படி வரும். பாருங்கள், பஃப் கை நல்லா நம்மளுக்கு நினச்ச மாதிரியே வந்துடுது. அடியிலையும் நம்மளுக்கு அந்த ஒட்டு தெரியாமல் இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு எந்த ஒட்டும் தெரியாது. உள்பக்கம் திருப்பி பார்த்தாலும் நம்மளுக்கு தையல் போட்டதும் தெரியாது. சூப்பரான பஃப் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.